ஜெர்மனியில் வாடகையில் குடியிருப்போரை பாதுகாக்க ஒரு புதிய குத்தகை சட்டத்தை அறிமுகப்படுத்த ஜெர்மன் கூட்டாட்சி அரசாங்கம் விரும்புகிறது. வாடகை மிக விரைவாக உயர்வதை தடுக்கும் நோக்கில் மத்திய நீதி அமைச்சர் ஸ்டெஃபானி ஹூபிக் ஒரு வரைவு சட்டத்தை முன்வைத்துள்ளார். தற்போதைய வாடகை கட்டுப்பாட்டை விதிகளில் உள்ள இடைவெளிகளை மூடுவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இதன்படி குறியீட்டுடன் இணைக்கப்பட்ட வாடகை அதிகரிப்புகளுக்கு 3.5% என்ற வரம்பு முன்மொழியப்பட்டுள்ளது. இதற்கமைய பணவீக்கம் அதிகமாக இருப்பதால் வீட்டு உரிமையாளர்கள் இனி வாடகையை சடுதியாக உயர்த்த முடியாது. வாடகை செலவுகளை மேலும் கணிக்கக்கூடியதாகவும் அதனை வாடகைதாரர்களுக்கு குறைந்த விலையிலும் பெற்றுக் கொடுப்பதே இதன் நோக்கமாகும். இதேவேளை விடுமுறைகளின் போது வாடகைக்கு எடுக்கும் அடுக்குமாடி குடியிருப்புகள் போன்ற குறுகிய கால வாடகைகளுக்கான கடுமையான விதிகளும் இந்த வரைவு சட்டத்தில் அடங்கும். அத்துடன் வாடகைதாரர்களை வெளியேற்றுவதற்கு எதிரான நடவடிக்கைகளிலும் சட்டம் கவனம் செலுத்துகிறது. இந்த மாற்றங்களின் மூலம் வீடற்ற நிலை கட்டுப்படுத்தப்படும் என்பதோடு வாடகைக்கு குடியிருப்போர் அதிக பாதுகாப்பாக உணர்வார்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.